Hello guys, welcome to daily gold rate vlogs. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கோல்ட் ரேட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். கடந்த 5 நாட்களாக பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை அதிகமாகிட்டு குறைஞ்சிட்டு தான் இருக்குது. ஸோ 12ஆம் தேதி தங்கத்தோட விலை எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சவரன் 74,360 ரூபாய்க்கு சேல் பண்ணியிருக்காங்க. 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 75,000 ரூபாய்க்கும், 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 75,560 ரூபாய்க்கும், 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 75,560 ரூபாய்க்கும், 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 75,760 ரூபாய்க்கும் சேல் பண்ணியிருக்காங்க. 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 75,200 ரூபாய்க்கு சேல் பண்ணியிருக்காங்க. தங்கம் விலை பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ஏற்ற இறக்கத்தோடு தான் காணப்படுது. சாண் ஏறி முழம் சரக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் தங்கத்தோட விலை அதிகமாகிட்டு தான் போயிட்டுருக்கு. நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா 75,560 ரூபாய்க்கு சேல் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9,445 ரூபாய்க்கும். இந்த நிலையில் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் விலை ஒரு பவுனுக்கு 560 ரூபாய் குறைஞ்சி ரூபாய் 75,000 ரூபாய்க்கு செல் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 9,375 ரூபாய் வந்து செல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நேரத்தில் வெள்ளி விலை பார்த்திங்க அப்படின்னா கடந்த 7ஆம் தேதியில் இருந்து ஒரு கிராம் ரூபாய் 127 ரூபாய்க்கு சேல் பண்ணியிருக்காங்க. 1,27,000 ரூபாய்க்கு 7,000 ரூபாய்க்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ thanks for வாட்சிங் கைஸ். வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன்.